வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி எஸ்டேட்டில் நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ம் காலையில் நம்ம என்ன சாப்பிட போகிறோங்க அத்தை இன்றைக்கி?
காலையில் பிரெட் பிரெட் இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் ப்ரெட்டு, ம் ம்
அடுத்தது சன்னா மசாலா.
சன்னா மசாலா.
இங்கே பாரு, நல்லா இருக்கா?
ம் ம்
இது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், நல்லா இருக்கா?
கலந்துக்கோங்க, லைம் பிழிஞ்சதுனால.
அப்படியா?
ம் எங்கே ஜெமி?
ஜெமி கொண்டா ஜூஸ் வேணுமா?
போதுமா?
இது ட்ரை ட்ரையர் தானே, கொஞ்சம் கிட்ட போய்.
ம் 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 வாழைப்பழம் நம்ம
வாழைப்பழம் இருக்குது,
ஜாம்
ஜாம் இருக்குது.
ஜாம் கூட இருக்குது, சாப்பிடுங்க.
முக்கியமாக முக்கியமாக சாப்பிட்ற நேரம் எந்த நேரம் தண்ணி இருக்கணும்.
ஆமாம், தண்ணி இருக்குது இன்னைக்கு, டெய்லி இருக்கும்.
ம் ம்
ஜாம் எடுப்போம்.
நல்லா இருக்குது சன்னா மசாலா.
ம் ஜெமி
ம் நல்லாயிருக்கு.
மல்லா வெளியே போயிட்டான்.
மல்லா விட்றதுக்கு ராஜா போயிட்டான்.
ஆமாம்,
அங்கே பாரு, அங்கே பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே. என்ன வாயில
வாயில் ஏதோ வச்சு பாரு, எல்லாரையும் விரட்டுறது.
பேப்பரா?
ஆ, அந்த ஃபெதர் வச்சிருக்குது, ஓடிச்சு.
வாயில மாட்டிக்கிட்டு
ம்
அதை எடுக்கே இல்லைல்ல.
அதை வச்சு
சேவலே விரட்டிச்சுப்பா.
எல்லாரையும் விரட்டுறாரு.
என்ன இது ஒரே ஆட்டமாக இருக்குதுங்க.
மர அணில் கத்திட்டு இருக்குது. அங்கே எதுனா பழம் இருக்குதான்னு தெரில மரத்தில்.
கோழி ஒன்று முட்டை போட்டுட்டு சத்தம் போடுது. அதை எடுக்க தான் ஜெமி மேலே ஓடுறா. ஆ போட்டிருக்கா? ஆ அதை வர்றாரு பாரு. இவர் தான் இவர் தான் இவர் தான் முட்டையை போட்டுட்டு வா வா வா. அவர் போட்டுட்டு கத்துற இதுவே
கோழி போட்டுச்சுமா?
தான் இந்த ஆரஞ்சு.
வேற ஒரு வேற முட்டை இருக்கு இல்லையாங்க?
சுட சுட முட்டை எடுத்துறாரு ஜெமி. இப்போதான் போட்டாரு, உடனே தூக்கிட்டோம்.
சிப்பி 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 சிப்பி. ஏய் மண்ணு
மண்ணை சாப்பிடுது, மண்ணை சாப்பிடுது. ஏய் பூச்சி மருந்து கொடுக்க டைம் இதுக்கு.
மண்ணுதான் இல்ல கோழி பீ.
ஐயய்யா
இந்த பாரு.
இந்த பக்கம் ஓடிச்சு. நல்லா பழுத்த பழம் கிடச்சிருக்குது. அன்னைக்கு விழுந்துச்சுல, அந்த பழத்தில் ஒன்று பழுத்துச்சு. இன்னைக்கு வெட்ட போகிறோம். இங்கே பாருங்க, அடியில் வெடிச்சிருக்குது வெடிச்சிருக்குது. இந்த சைடெல்லாம் கூட வெடிச்சிருக்குது. இங்கெல்லாம் ஆ இப்போ வெட்ட போகிறோம். நல்லா பழுத்துச்சுன்னா நமக்கு வெட்டுறதுக்கும் ஈஸி, வெடிச்சும் இருக்குது. இதை நல்லா முள்ளை தட்டிடணும், அப்போ தான் நம்ம கையில் பிடிக்க முடியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் உடையுதா? அப்போ குத்தாது. இதை இப்போ குத்துல. இது தானாக வெடிச்சதுனால ஈஸியாக இருக்குது பிரிக்கிறதுக்கு. கையிலே பிரிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் பிரித்தோம்.
இந்த கீழே வந்து அடிபட்டது பாரு, எப்படி ஆக்ஷனுக்கு.
அது மரத்துலேருந்து விழுந்துச்சுல, அதோட தாக்கம் இதுதான்.
ம்
இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த மரத்துலேருந்து விழுந்ததுனால.
சொல்ல கண்ணி போயிடுச்சு, கண்ணி போயிடுச்சு.
இப்போ சொலையை எடு, சொலையை எடுக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் சொலை. இந்த பக்கம் வைக்கிறேன்.
எப்படி யாரும் சொல்ல சொல்ல வருது பாரு. ஆய்
அது எடுக்காதுமா, அது கோழி போட்டுருவோம்.
இதை கோழிக்கு போட்டுடலாமா?
எடுத்து போட்டுருவோம், எடுத்துருவோம், எடுத்துருவோம்.
இது ரொம்ப அடிபட்டுச்சு.
ஆமா, அப்படியே கோழிக்கு போடுவோம்.
இங்கே பாருங்க,
வேறு இல்லை காய் எதுவுமே இல்லை.
இதில் இல்லை, இதோ இதில் இருக்கு.
இன்னும் இது இது இந்த இந்த இதை பிரிச்சு
இந்த அதை பிரி, அங்கே பிரிக்கலாம். ஆ
கொஞ்சம் வெடிச்சு இதை வச்சுக்கோ. கை முள்ளு குத்துதே. இதோ இங்கே பாருங்க, இதுக்குள்ள இருக்கு.
ம்
ஆவ் குத்திச்சு.
அவ்வளோதானே?
ம் ம்
அவ்வளோதான் இருக்கும்.
பா, இங்கே பாருங்க, இது இப்படி தான் இருக்கும் தோல் நல்லா. இது
அந்த இந்த இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு இடத்த காட்டு கொஞ்சம். இந்த
பார்த்தீங்கன்னா எத்தனை செக்ஷன் ஒன்று ஒன்றா பழத்தை நம்ம ஏமாந்துடக்கூடாது.
அந்த
ஒரு ஒரு பள்ளத்துலேயும் சொலை இருக்குது. அது மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு இதா இது ரெண்டு அடிப்பட்டது.
இப்போ இந்த பழம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்து சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ம் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்.
இனிக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்.
ம்
இன்னும் கொஞ்சம் பழுத்தாதான் அந்த பட்டர்
டேஸ்ட் வரும் அந்த இதோட
இல்லை பட்டர் டேஸ்ட் இல்லை, பட்டர் எப்படி இருக்கும், வலுவழுப்பு
வலுவலுன்னு
வலுவலுன்னு.
கொல கொலன்னு வருமே அந்த மாதிரி வரும்.
ம் ம்
இது இன்னும் வரலை இன்னும். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் பரவாயில்ல, அந்த டேஸ்ட் இல்லை.
இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்.
ஏன்னா நாங்கள் ஏமாந்தது இது கலரை பார்த்து தான்
ஏன்னா கலரை பாருங்க எப்படி இருக்கு,
கலரும் வெடிச்சிருச்சு காய்.
வெடிச்சு வெடிச்சு.
வெடிச்சிருச்சு காய்.
ஆனால் என்னத்துக்காக வெடிச்சிருக்குன்னா இது கீழே விழுந்துருச்சு, அதனால சீக்கிரம் பழுத்து வெடிக்குது.
ம் ம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுத்தாதான் இது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா,
டூரியன் கொடுத்தோம். அந்த பாரு, அடிப்பட்ட டூரியன் கோழி தான் சாப்பிடுது.
ஆனால் அவ்வளோ அவ்வளோ நல்ல புரோட்டீன்.
இது என்ன நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிச்சிருக்கான் அப்படியே பலாக்கா மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இன்னும் பழுக்கல ஃபுல்லாக.
கொட்டை எடுத்து காட்டு ஜெமி, கொட்டை இதில் போடு.
இங்க பாருங்க எவ்வளவு
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பலா கொட்டை மாதிரியே இருக்குது,
பலா கொட்டையோட பெருசு இது.
பெருசா இருக்கு.
பெருசு பலாக்கொட்டையோட பெரிய பழம்.
பெருசு. ஆனா இந்த கொட்டையை சாப்பிட மாட்டாங்கல்ல.
ம் நம்ம சாப்பிட மாட்டோம், எங்கே வேற எங்கேயும் சாப்பிடுவாங்களா இருக்கும்.
ஒருவேளை இது பலா கொட்டை மாதிரியே தானே இருக்குது.
இது கறி வைப்பாங்க இல்லையா இப்பெல்லாம் சொல்ல, அந்த மாதிரி இருக்குது.
ம் ம் திரும்பவும் இன்றைக்கி காற்றுல விழுந்த டுரியன் பழம் தான் கலெக்ட் பண்ணுறோம். நாங்கள் வெட்டினது வந்து அன்னைக்கு விழுந்த பழங்கள் அதெல்லாம்.
இதுவும் பெருசு, ரொம்ப பெருசுலாம் இல்லை. ஆனால் இதெல்லாம் இப்படி விழுறதுனால அது பழுக்குமான்னு தெரியல. இது
இலை பாருங்க கந்தல், இது முள்ளு விழுந்து எப்படிப்பட்ட கந்தல் பாருங்க. அப்போ நம்ம தலையில விழுந்தா எப்படி இருக்கும் அது,
சரி,
அந்த மாதிரி கந்தல் ஜெமி இலை. தண்ணி ஊத்திச்சு
அது அது ஜாயிண்ட் அதுதான்.
சின்னதுதான் இல்லை, ஆனால் கொஞ்சம் சதை குண்டாக இருக்க மாதிரி இருக்குது.
சின்னது.
அப்படியே மேல சுத்தி பார்த்துட்டு அந்த பின்பக்கம் என்ன இருக்கு.
அங்கே ஏதாச்சும் இருக்கா பாரு. அப்படியே மேலே கொய்யாப்பழம் இருக்கா பாரு,
ஆ இங்க ஒண்ணு இருக்கு, இந்த பாருங்க, அதுக்குள்ள ஒண்ணு விழுந்து கிடக்குது.
அங்கே போயிடு.
இருக்குப்பா.
கொய்யா பழம் இருக்கா?
பழம் இல்லை. இது வந்து இதுக்கு வந்து சொப்பன் கட்டி வைப்பாங்க. போல காய் தானே, சொப்பன் கட்டி வச்சாதான் நல்லா ப- பழுத்து பெருசா வரும்.
எங்கே பார்த்தேன்? ஆ, அது அது அந்த வேர்ல போட்டு.
பழம் இருக்க மாதிரி இருக்குது.
அது சின்னது இல்லை? ஆ பெருசுதான்.
மண் ஓட்டிகிட்டு இருக்கு பாரு அதில்.
பாட்டி, இது பால் கொய்யாவா இல்ல மத்த பிங்க் கலரா?
ஆ அது யார் அது மேலே போகிறது? கௌரியா?
பால் கொய்யாவா பாட்டி இது?
பால் கொய்யா இல்லை.
இங்கே பாருங்க, இன்னைக்கு சிப்பிக்கு குளியல் டைம். அன்னைக்கு குளிச்சது, இப்போ அவருக்கு சோப்லாம் ரெடியாக இருக்குது. இந்த சோப் போட்டு குளிச்சா அந்த உண்ணி, அந்த சில அரிப்பு பிரச்சனை இதெல்லாம் வராது. ரெடியாக இருக்கிறார் ஆள் பாருங்க. ஓகே, சல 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 சல. அன்னைக்கு குளிச்சதோட இவர் குளிக்கல.
போன வாரம்
ம், குளிக்கிறது பிடிக்குது போல, அமைதியா இருக்கிறாரு.
ஆ விற்கி சும்மா தண்ணி கதை கதைன்னு இருக்கலாம்ல ஈஸியாக.
சூடு போல, வெயில் நல்லா.
பா, நான் ஊத்துறேன்.
ஆ ஊத்து, மெதுவா மெதுவா ஊத்துப்பா.
இல்லை மெதுவாக ஊற்று.
ம் ம் ஊத்து. ம் இரு இரு இரு, குளிச்சிடலாம் குளிச்சிடலாம். ம்
பயம் போல.
ம் சரி, இப்போ சோப் போட்டுடலாம். இரு, உனக்கு தான் சோப்பை போட்டு எப்படி
பாட்டி,
பேம் பேன்னு சொல்லக்கூடாது.
அனத்து மாமான்னு
அதான் இரு, உனக்கு தானே நல்லது, குளிக்க வச்சாதான்.
நான் கத்திக்கிறேன். முடி இல்லாட்டி வெறும் எலும்பு.
சப்பி போன நாய் மாதிரி இருக்குது. சிப்பி சப்பி போயிருக்கு.
ம், இப்போ ஊற்றுமா, மெதுவா ஊற்று ஊற்று ஊற்று, இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஊற்று.
அது முகத்துக்கு படுதுல, அதனால.
அது முகத்தில் பட்டால் எந்த நாயுமே பிடிக்காது.
ம், இப்போ ஊற்று. ஃபஸ்ட்டு ஒழுங்காக இது பண்ணிக்கணும். சோப்பெல்லாம் போயிட்டோம். ம், தலைக்கு ஊற்றாத, இங்கே ஊற்று. ம், இங்கே ஊற்று. ம்,
காலை தேய்ச்சி விட்டுரு.
ஒரு துணி எடுத்துக்கோ.
Matakan
ஆ, கதவு பின்னாடி இருக்கு. இரு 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 இரு, குளிச்சிடலாம். ஜாலி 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 ஜாலி. அழுக்கு தான் இதுக்கு.
பக்கத்தில் முக்கி எடுத்தது கடைசியா.
அவ்வளோதான்.
சிப்பி குளித்து விட்டது.
சிப்பி
இவ்வளோ நாள் நல்லா குளிர், மழை, வீடே சில்லுன்னு இருந்துச்சு. அதனால தான் சிப்பியை குளிக்க வைக்க முடியல.
நடுங்கிறது.
நல்லா வெயிலில் நிற்க வச்சா சரியா.
இன்றைக்கி நல்லாவே வெயில் அடிக்குது, அதனால நல்லா குளிக்க வச்சிட்டோம். இப்போ வெயிலில் தான் தொடச்சிட்ருக்குறோம். பாவம் அதுக்கு ரொம்ப குளிரும். இப்போ இந்த வெயிலுக்கே நடுங்குது உடம்பெல்லாம். ஆனாலும் பரவாயில்ல, குளிக்க வச்சிடணுமேன்ட்டு இதான் குளிக்க வச்சோம். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ முடிவுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.